சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோனா, எங்கள் ஊரில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்து 3 மாசமாச்சு. அதுக்குள்ளே அம்மா வீட்டுக்கு கோச்சிங் போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அது பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க வீட்டுக்காரர் கோவிலுக்கு கூட்டிட்டு போகலையாம், வேலைக்கு போயிட்டாராம். அதனால கோச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு ஓடி போயிடுச்சு. ஆனால் வந்து இது ஒரு காலம் என்னன்னா, மனைவியை வந்து கை மேலே தாங்குற காலம். எல்லா புருஷன்மார்களும் வந்து மனைவி சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ வந்து லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப அந்யோன்யமா ரொம்ப பாசமா இருக்கிறாங்க. இந்த காலத்துல இந்த காலத்து தம்பதிகள் நல்லா பாசமா இருக்கிறாங்க. அது வந்து லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி, வந்து ரொம்ப பாசமா இருக்கிறாங்க. இது ஒரு காரணம், இது ஒரு குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ஊருக்கு போயிடுச்சு. ஆனா வந்து என்னுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி எங்க மாமா என்ன வச்சிருந்தாரு அப்படின்றது தான் இப்ப சொல்ல போறேன். என்னன்னா, அந்த பொண்ணு இந்த வீடியோ பார்க்கும், அதனால தான் சொல்ல வரேன். ஏன்னா கல்யாணம் பண்ண புதுசுல என்னை வந்து எங்க மாமா ஊருக்கு கூட கூட்டிட்டு போக மாட்டாரு. ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு வீட்டுக்காரர் தான் வந்து ஊருக்குலாம் அம்மா வீட்டுக்குலாம் போகணும்னா ஒரு வீட்டுக்காரர் தான் கூட்டிட்டு போவாரு. ஆனா என்னை வந்து ஊருக்கு கூட்டிட்டு போனது யாருன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய நாத்தனார் இருக்காங்க பாத்தீங்களா, எனக்கு சின்னம்மா பையன், எனக்கு தம்பி முறையா வேணும். அவன் தான் என்னை வந்து ஊருக்கு கூட்டிட்டு போறான். எனக்கே சிரிப்பா இருக்கும், பாக்குறவங்க ஒரு வித்தியாசமா பார்ப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் என்ன முறையா இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல அவன் என் கூட உட்கார மாட்டான். எனக்கு வந்து நெருங்கிய உறவா இருந்தாலும் எனக்கு அத்தை பையனை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். தாய் மாமா பொண்ணு நான், அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவங்க வந்து எங்க அத்தை பொண்ணு, சின்னம்மா பையன், எனக்கு தம்பியா வேணும். இருந்தாலும் பாக்குறவங்க பார்வை வந்து வித்தியாசமா பாக்குறாங்க. என்னை கூட்டும் போனது என்னுடைய தம்பி தான். என்னை ஊருக்கு கூட்டுன்னு வந்தான். கணவர் கூட போகணுன்ற ஆசை எனக்கு இருந்துச்சு. ஆனா என்னை கூட்டுன்னு போகல. ரொம்ப வருஷமாவே அப்படிதான் பண்ணாரு. அதே போல வந்து எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி ஒரு 3 வருஷம் குழந்தை கிடையாது. அந்த 3 வருஷம் குழந்தை கிடையாம இருந்து அதுக்கப்புறமா எனக்கு வந்து மாசமா இருந்தேன் நான். அப்போ வந்து எனக்கு சூள் வைக்கிறாங்க. சூள் வைக்கிற அன்னைக்கு காலையில வந்து சாயந்தரம் வந்து சூள் வைக்க போறாங்க. காலையில வந்து சமையல்காரங்களுக்குலாம் தண்ணி பிடிச்சி வைக்கிறோம். காலையில தான் தண்ணி வரும். மதியமா சமையல் பண்ணணும், சமையல்காரங்க வச்சு சமையல் பண்ணணும், சாயந்தரம் சூள் வச்சு சாப்பாடு போட முடியும். அப்போ வந்து காலையில தண்ணி பிடிச்சி ஊத்துறதுக்கு எங்க வீட்டுல இங்க இருக்கிறவங்க யாரும் பிடிச்சி ஊற்ற மாட்டாங்க. யாரு? எங்க மூத்தா இருக்காங்க, ஓரத்தி இருக்காங்க, ஓரத்தி பசங்க இருக்காங்க, என்னுடைய வீட்டுக்காரர் இருக்காரு, நாத்தனா இருக்காங்க, நாத்தனா பசங்க இருக்கிறாங்க, இன்னும் உற்றார் உறவினர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. இவ்வளோ பேர் இருந்தும் தண்ணி கொண்டு ஊத்துறதுக்கு உங்க அம்மா வீட்டுல இருந்து வர சொல்ல வேண்டியதானே யாரையாவது அப்படின்னு எங்க ஓரத்தி கேட்டாங்க. ஒரு பொண்ணு, நான் மாசமா இருக்கிறேன், அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த பொண்ணு. எனக்கு அத்தை கிடையாது, மாமா கிடையாது, மூத்தார் வீடு தான் எனக்கு மாமனார் வீடு, என்னுடைய அத்தை வீடு அதுதான். அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அங்க திருமணம் பண்றது நான் அங்க இருக்கிறேன். தண்ணி மொண்டு ஊத்துறதுக்கு உங்க வீட்டுல இருந்து யாரையாவது வர சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு கேக்குறாங்க. இவ்வளோ பேர் இங்க இருந்தும் நான் சாயந்தரமா வைக்கக்கூடிய சூளுக்கு காலையிலே தண்ணி மொண்டு ஊத்துறதுக்கு ஆள் அங்கிருந்து வந்தா என்ன அப்படின்னு கேட்டாங்க. இந்த சொத்தே அழிஞ்சாலும் சொந்தக்காரனை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது அது உண்மைதானோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது.
நான் வந்து எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி தண்ணி மொண்டு ஊற்றணும் சமையல்காரங்களுக்கு, நீங்கள் வந்து சாயந்தரம் அப்போலாம் வந்து அம்மா வீட்டில் இருந்து தான் சமையல்காரங்க கூட்டின்னு வருவாங்க. அம்மா வீட்டிலேருந்து சமையல்காரங்களை கூட்டின்னு வந்து தான் சமையல் பண்ணி சாப்பாடு போடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர்லாம் செய்ய மாட்டாங்க. என்னன்னா மாப்பிள்ளை வீட்டை செய்ய மாட்டாங்க. அம்மா பொண்ணு வீட்டில் இருந்து தான் வந்து சமையல்காரங்க கூட வந்து சமையல் பண்ணி எங்கள் ஊர் சைட்லாம் அப்படி தான் சாப்பாடு போடுவாங்க நிலங்கு வச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது தண்ணி கொண்டு ஊற்ற மாட்டேன் வரமாட்டேன் அப்படி இவங்க செய்ய மாட்டேன்ட்டாங்களா. எங்கள் வீட்டில் நான் சொன்னப்ப, நீ வந்து நீ எதுவும் தண்ணி கிண்ணி மொண்டு ஊற்றாதம்மா, நாங்கள் எங்கே மோட்ரு இறைச்சாலும் நாங்கள் முன்னு வந்து ஊற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எனக்கு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனால் வந்து சாயந்தரம் எங்கள் ஊரில் வந்து காலையில் வரும், அதோட சாயந்தரம் தான் வரும், இடையெல்லாம் தண்ணி வராது. நம்ம வந்து அவங்க ஒரு 3-4 மணிக்காவது அவங்க சமையல் ஆரம்பிச்சாதான் நைட்டு சாயந்தரமாக நிலம் வச்சு சாப்பாடு போட முடியும். நான் என்ன பண்ணேன், வேறு மாதம் குழந்தை பிறக்கிற அடுத்த மாதம் பிறக்க 9 மாதம் கர்ப்பிணியாக இருக்கேன். அப்போ வந்து நானே எல்லாம் தண்ணி பிடிச்சி ஊற்றுவேன். கிட்டத்தட்ட ஒரு 15-20 குடம் பெரிய பெரிய அண்டா தவளை எல்லாமே நானே பிடிச்சி வந்து ஊற்றுறேன். என்னன்னா பக்கத்தில் வந்து நானேனா தனி வீடு கொண்டு விட்டுட்டாங்க. நாங்கள் வந்து மாமனார் மாமியார் வீட்டில் இருந்தேன். அவங்க வந்து இப்போ வீடு கட்டி நான் 3 மாதம் மாசமாக இருக்கும்போதெல்லாம் கொண்டாந்து என்னை வந்து வீடு கட்டி தனியாக கொண்டு விட்டாங்க. எங்கள் காசு தான் கட்டினாங்க, அவங்க காசுல கட்டல. லோன் கொஞ்சம் வாங்கினாங்க, கவர்மெண்ட் லோனு. அப்புறம் நாங்கள் வந்து நகை கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பேங்க்ல இந்த காசு கொடுத்தோம். எங்கள் மாமா கொடுத்த செயின் கீன் எல்லாமே விற்று தான் எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. எங்கள் காசு வச்சு தான் கட்டி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், அந்த தண்ணி எல்லாமே அப்போ கூட எங்கள் வீட்டில் காணு கிடையாதுங்க. அப்புறம் வந்து கீழே 3 படிக்கட்டு கீழே இறங்கி போகணும். இறங்கி தோட்டத்தில் பிடிச்சி வந்து தெருவில் தான் சமையல் பண்ண போகிறாங்க சமையல்காரங்க. மெத்த மேலே சாப்பாடு. அப்போ அங்கேருந்து பிடிச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 குடம், 15-20 குடத்துக்கு மேலே இருக்கும். லப்பர் குடத்தால வச்சு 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 தூக்கி வந்து அவ்வளோ தண்ணி ஊற்றுறேன். ஒரு சொந்த பந்தமும் யாருமே எங்கள் வீட்டு பக்கமே வரல. என்ன காரணம்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை வந்து திருமணம் செய்யறதுக்கு அவருக்கு மட்டும் தான் விருப்பம், வேற யாருக்கும் விருப்பம் கிடையாது. இதுக்கு நான் சொந்த தாய்மாமன் பொண்ணு. அவங்க வந்து கொஞ்சம் இவங்க கொஞ்சம் வசதினா அவங்க அண்ணன் வசதி, தம்பி வந்து அந்த வசதி கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் அவர் ஒரு சாதாரண சூப்பர்வைசர் தான். அண்ணன் வந்து இது போஸ்ட் ஆஃபீஸ் மேனேஜர், அப்புறம் வந்து ஒரு பேங்க்ல வந்து அக்கௌண்ட் கேஷியராக இருக்கிறாரு. 2 வேலை அவருக்கு. அவங்க வசதிக்கு எங்கள் குடும்பத்தில் வந்து தாய் மாமா குடும்பத்துல வந்து பொண்ணு எடுக்கிறது வந்து அவங்க ரொம்ப இழிவாக நினைச்சாங்க. அதனால வேணான்னு சொல்லி இவருடைய கட்டாயத்துல தான் என்னை கட்டினாங்க. அதனால விருப்பம் இல்லாமலே எனக்கு வந்து எதுவுமே அவங்க செய்யலை. அது இல்லாமல் போட்ட நகை பத்தலை, அது கட்டில் சரியில்லை, பீரோ சரியில்லை, வண்டி வாங்கி வைக்கல, என்னென்னமோ பிரச்சனை கல்யாணத்துலேயே பண்ணாங்க. அதெல்லாம் மீறி தான் நான் அந்த வீட்டுக்கு வந்தேன். வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா கைப்பட்டா குத்தம், கால்பட்டா குத்தம், அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டேன். அந்த மாதிரி அவ்வளோ தண்ணி குடம் நானே கொண்டு ஊற்றுறேங்க அந்த சமையல்காரங்களுக்கு. அதில் 32 பேர் எங்கள் ஊர்லேருந்து வேன் வச்சு வந்தாங்க. வேனில் தான் வந்தாங்க. எங்கள் நைனா வந்து வேன் வச்சு கூப்பிட்டு வந்தாங்க ஸ்கூலுக்கு. 32 பேருக்கும் சாயந்தரம் தான் வந்து சமையல் பண்ணி நம்ம நேரம் வச்சு சாப்பாடு போட போகிறோம். ஆனால் அவங்க வந்ததெல்லாம் வந்து ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ மதிய சாப்பாடு எங்கே சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நான் 11 மணிக்கெல்லாம் வந்துருவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் நைனா எனக்கு ஃபோன் அடிச்சிருந்தேன். ஃபோன் அடிச்சு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், 32 பேருக்கும் 2 டைமாக குண்டானில் சாதம் ஒலை வச்சு சாதம் வடித்து நானே வடிக்கிறேன். தூக்கி யாரும் வடிக்க முடியாது. ஒரே டைம் வச்சு நம்மளால தூக்கி வடிக்க முடியாதுன்னு மாசமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய குண்டான் வச்சு 32 பேருக்கும் 2 டைமாக சாதம் நானே வடிக்கிறேன். அதுக்கப்புறம் சாம்பார் வச்சேன், அதுக்கப்புறம் ரசம் வச்சேன், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரிச்சேன். இவ்வளோ திரும்ப நான் தான் செஞ்சேன். சொந்த பந்தங்க யாருமே என் வீட்டு பக்கமே வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சொன்னால் வந்து யாரும் நம்ப மாட்டீங்க.
கேலி பண்ணி சிரிப்பீங்க. என்னன்னா எங்கள் இத்தனைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் அன்னைக்கு வீட்டில் இல்லைங்க. எங்கள் வீட்டுக்காரர் அன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாரு. அன்னைக்கு வந்து மனைவிக்கு சூழு, ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போயிருக்கிறாரு. வேலைக்கு போயிட்டு எனக்கு நிலங்கு வைக்கிறாங்க, சாயந்தரமா நிலங்கு வைக்கிறாங்க. எங்கள் நைனா வந்து இந்த வீட்டில் நிலங்கு வைக்கல, நான் இருந்தேன் பார்த்தீங்களா எங்கள் மூத்தார் வீட்டில், எங்கள் அத்தை வீட்டில், அந்த வீட்டில் தான் நிலங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்கள் நைனா. என் தங்கச்சி, அவங்களுடைய தங்கச்சி அந்த வீட்டில் கொடுத்தாரு, அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கு பதிலாக தான் எங்கள் நைனா வந்து கொடுத்துருக்காரு. என் தங்கச்சி வாழ்ந்த இடத்துல தான் என் பொண்ணுக்கு வந்து நிலங்கு வைக்கணும், இந்த வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சாப்பாடு மட்டும் தான் இந்த வீட்டு மத்தியில் போட்டாங்க. இங்கே பெண்ணை அலங்காரம் பண்ணி அங்கே போயிட்டு எனக்கு நிலங்கெல்லாம் வச்சாங்க. நிலங்கு வைக்கும் போது தான் இவர் வராரு. யார் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நிலங்கு வைக்கும் போது தான் வராரு. பார்க்குறவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி பார்த்தாங்க, கேலி பண்ணி கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க. ஆனால் வந்து என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அவங்க எங்கள் ஓரத்தையும் எங்கள் மூத்தாரும் யாருமே வந்து அவங்க தானே முன்னிலையில நின்று எனக்கு வந்து கல்யாணம் பண்ணது அவங்க தான். ஒரு வார்த்தை கூட இந்த மாதிரி மனைவிக்கு சூழ் வைக்க போகிறோமே, நீ வந்து வீட்டில் இல்லையேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை கூட கேட்கல. காலையில வந்து குளிச்சுட்டு அவர் மாதிரி கிளம்பிட்டார் வேலைக்கு, எப்பயும் போல போகிற மாதிரி போயிட்டாரு. இவ்வளோ இது வரைக்கும் என்னுடைய பிறந்தநாள் தேதி அவருக்கு தெரியாது, கல்யாண தேதி அவருக்கு ஞாபகம் இருக்காது, என்னுடைய குழந்தைகளுடைய பிறந்தநாள் தேதி அவருக்கு ஞாபகம் இருக்காது. இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ வேதனைகள், இன்னும் சொல்ல போனால் நிறைய இருக்குது. இவ்வளோ திட்டம் வச்சுக்கின்னு நாங்களும் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். அந்த பொண்ணு சாதாரணமாக. ஆனால் இப்போ இருக்கிற பெண்மணிகள் வந்து ரொம்ப கணவர்கள் வந்து ரொம்ப பாசமாக இருக்கணும், எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. எங்களை மாதிரிலாம் என்ன வாழ்க்கை போனோம்னா நிறைய பெண்கள் வாழவே முடியாது. இவ்வளோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாண்டி நாங்கள் வாழ்ந்து தான் வந்துட்டு இருக்கிறோம். அதனால சாதாரண விஷயத்துக்கெல்லாம் கோச்சிக்கின்னு அம்மா வீட்டுக்கு போயிடாதீங்க. எல்லா பெண்களுக்கும் சொல்கிறேன். பழி ஒன்று என் மேலே போட்டாங்க. என்ன பழினா 10,000 பணம் வந்து காணாமல் போயிடுச்சு. நான் கல்யாணம் பண்ணி வந்து ஒரு 2 வருஷம் இருக்கும். அப்போ வந்து பணம் வந்து எங்கள் மாமியார் வீட்டில், நான் அந்த வீட்டில் தான் இருக்கிறேன். அப்போ வந்து 10,000 பணம் காணாமல் போயிடுச்சு. அதை வந்து நான் தான் எடுத்து எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கள் ஓரத்தி ஊரெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. நான் வந்து அந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தவங்க காசு 10 ரூபாய் கீழே கிடந்தாலும் இது யார் போட்டாங்களோ பாவம், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிற ஆள் நான் தான் எடுத்து வந்து அம்மா வீட்டில் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. நேரடியாக என்னை வந்துட்டு எதுவும் கேட்கல. என்னென்னா அந்த பணம் இருந்துச்சா பாத்தியாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டாங்க. அவர் வந்து அப்போ வந்து நெல் அறுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் மாமா வந்து அந்த 10,000 பணம் வச்சிருக்கும் போது அது அவர் பணம் கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரங்க வீடு கொடுத்துட்டு போகிறதுக்காக, அது என்ன அது சமையல்காரங்களுக்காக கொடுக்குறதுக்காக இவர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து அப்பா கிடையாது, சின்ன பிள்ளைன்றதுனால விவரம் தெரியாததுனால இவர் வந்து நின்று அதை செஞ்சார். அப்போ வந்து பணம் 10,000 இவர்கிட்ட கொடுத்துருந்த பணத்தை இவர் வந்து நெல்லை இருக்கிறாங்க நிலத்துல. அப்போலாம் எங்கள் மூத்த வீட்டில் நெல்லை இருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் வந்து பாக்கெட்டில் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் நான் பேக்கில் வச்சேன், பணம் வைக்கிற பேக்கில் வச்சேன் அப்படின்னு சொல்ற. அவருக்கே எங்கே வச்சேனே தெரியல. அங்கே வச்சேன்றாரு, இங்கே வச்சேன்றாரு, நான் தான் எடுத்துக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழி ஒன்று போட்டாங்க. ஆனால் உண்மையாகவே ஆண்டவர் சாட்சி, நம்ம வந்து அந்த பணத்தை நான் கண்ணால் கூட பார்க்கலைங்க. அந்த மாதிரி ஒரு பழி ஒன்று போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மூத்தார் பையன் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிட்டான். ஒரு நாள் வந்து கிளம்பி ஓடிட்டான். அவன் எங்கே போனானே தெரியல.
போயிட்டு திரும்ப வந்துட்டான். அவன் கையில் காசு இந்த வரைக்கும் போனான், போயிருக்கிறான். கையில் காசு இல்லைன்னு சொல்ல திரும்பி வந்துட்டான் போல. காலையில் போனவன் சாயந்தரம் வரைக்கும் ஆளே கிடைக்கல. ஊர் ஃபுல்லாக தேடுறாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்த நேரம் தான் என் புள்ள வந்து வந்து எப்போ வந்து ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் என் புள்ள வந்து இது வந்த நேரம் தான் என் புள்ள வந்து வீட்டை விட்டு வெளியே ஓடி போச்சு. அவன் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் தனியார் ஸ்கூலில் சேர்த்து வச்சிருந்தாங்க. அங்கே ரொம்ப படிக்க சொல்லி அவனுக்கு டார்ச்சர் கொடுத்ததுனால அவன் பள்ளிக்கூடம் போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ கூட என்னுடைய பசங்க நாங்கள் தனியார் ஸ்கூலில் படிக்க வச்சேன். என்னுடைய பசங்க அப்படியே பண்ணாங்க. படிக்க அந்த பையனுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, படிப்பு வராது. அதனால என்ன பண்ணிட்டான், அவன் வீட்டை விட்டு கிளம்பி ஓட்டான். படிக்க மாட்டான். முத நாள் கூட எங்கள் கட்டிலும் கீழே வந்து படுத்துக்கிட்டான். வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தேடுறாங்க. அவன் வீடு ஃபுல்லாக அங்கெல்லாம் அவன் காணான். கட்டில் கீழே கடந்து இருந்தான், அவன் படுத்துன்னு இருந்தான். அங்கே அப்புறம் எழுப்பி மிரட்டிக்கிட்டே அவன் ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க. மறுநாள் கிளம்பி ஓட்டான். அதுக்கு நான் தான் வந்து என்னோட நேரம் தான் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டாங்க. இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டங்களும் துன்பங்களையும் அனுபவிச்சு நாங்கள் இன்னும் வந்து அந்த குடும்பத்தில் அந்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். சாதாரண ஒரு சின்ன விஷயத்துக்காக அந்த பொண்ணு வந்து கோச்சிக்கின்னு அம்மா வீட்டுக்கு ஓடி போச்சு. இன்னும் நிறைய விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ விஷயங்கள்லாம் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத, தாங்க முடியாத நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. இப்படிலாம் இருந்தால் இப்படிலாம் நடந்தால் அந்த பெண் வந்து அவங்க அந்த மாதிரி அந்த கணவர் கூடயே வாழ மாட்டாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கூட எங்கள் வீட்டில் நடந்திருக்கு, நடக்குது, நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கை இதுதான், வந்தாச்சு, வாழ்ந்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டாலும் நம்மளை வாழ வெட்டி அப்படின்ற பட்டம் கட்டுருவாங்க. தனிமையாகவும் வாழவும் முடியாது. அதனால் நமக்கு வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தோட.